ஒருவருக்கொருவர் கீழ்படிந்திருங்கள். கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு. நிறைய பேர் நினைக்கிறாங்க, ஓ நான் கீழ்ப்படிஞ்சிருந்தா அது ஒரு அடிமை போல இருக்குது அப்படின்ட்டு. நிறைய பெண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, புருஷன் என்ன பண்ணிருக்கணும், அடிமையா வச்சிருக்கணும், அடிமையா வச்சிருக்கணும். நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல போட்டிருக்குது, குணசாலியான ஸ்திரீ புருஷனுக்கு என்னவா இருக்கிறாளாமா? கிரீடமா, கிரவுனா இருக்கிறா, கிரவுனா இருக்கிறா. நீங்க ஒரு ராஜாவுடைய சிரசில நீங்க கிரீடமா இருக்கணும்னா, நீங்க ராஜாவா இருக்கணும்னா, நீங்க ராணியா இருக்கணும்னா, உங்களுடைய புருஷனை நீங்க எப்படி வச்சிருக்கணும்? ராஜா மாதிரி வச்சு கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும். அப்படின்னா தான் நீங்க எப்படி இருக்க முடியும்? ராணியா இருக்க முடியும். உங்களுடைய கணவனை நீங்க அடிமையாக்கி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அடிமையோட மனைவியா தான் இருக்க முடியும். நீங்க ராணியா இருக்கணும்னா உங்க கணவனை, உங்களுடைய சொந்த கணவனை, சொந்த புருஷனை ராஜாவாக்கி பாருங்க. அவரை ராஜாவா உயர்த்தி வைத்து பாருங்க. சாராள் அவரை ஆபிரகாம சொல்லும்போது சொல்றா, ஆண்டவரே, நீங்க உங்க புருஷனை எப்படி கூப்பிடுறீங்க? சில புருஷங்களெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன், சில மனைவிமார, எஸ்பெஷலி லவ் மேரேஜ் பண்ணி வந்தவங்களெல்லாம், அவங்க பேசுகிற வார்த்தைகள், கணவனார பேசுகிற காரியங்கள், இவங்க எப்படி கீழ்ப்படிந்திருக்க முடியும்? நீங்க கீழ்ப்படிந்திருக்கும் பொழுதுதான் தேவன் குடும்பத்துல ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம்.